அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். புடின் அவர்களை அசாசினேஷன் பண்ண ட்ரை பண்ணாங்களா? ஏன்னா மாஸ்கோவுக்கு வெளியில் திடீர்னு ஒரு சம்பவம், அதை தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ரஷ்யா தொடர்ந்து தாக்குதலை கொஞ்சம் கூட கைவிடவே இல்லை. அப்படியே இந்த பக்கம் போனால் ஈரான் கொஞ்சம் கடுமையான மிரட்டல் கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுக்கு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சுவாரஸ்யம் நிறைய விஷயங்களை பேச போகிறோம். சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம் முடிந்த அளவுக்கு. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாஸ்கோவுக்கு போயிடலாம். ஏன்னா ரஷ்யாவில் கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. வெவ்வேறு அறிக்கைகள், எல்லாத்துக்கும் காரணம் ஜெலன்ஸ்கி தான் சொல்கிறாங்க. ஜெலன்ஸ்கி வந்து மறுத்திருக்கிறார். ஸோ என்ன விஷயம்னு நம்ம போய் எட்டி பார்த்துட்டு வந்துடலாங்க. F S B headquarters office. Headquarter office அப்படின்னா புடின் அவர்கள் வழக்கமாக வந்து செல்லக்கூடிய ஒரு ஆஃபீஸ். அங்கே புடின் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனம், அவருடைய தனிப்பட்ட வாகனம், லுமிசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லுமிசன்ஸ் வாகனம் வந்து பிரத்யோகமாக அவருக்காகவே உருவாக்கப்பட்டது அந்த வாகனம். ஆனால் திடீர்னு அந்த இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளோடு அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சில ஊடகங்கள். இல்லை இல்லை திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே தனிப்பட்ட ஒரு கார் வந்து தீப்பற்றி எரியறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு உயரிய தலைவர், ஜன அதாவது அதிபர் பொறுப்பில் இருக்கிறாரு. அதிபர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கார் வந்து திடீர்னு தீப்பற்றி எரியறதோ இல்லை மற்ற எதுவாக இருந்தாலுமே வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் அது லைட்டாக எக்ஸ்ப்ளோ எக்ஸ்ப்ளோட் மாதிரி தான் வெடிச்சது. அதுக்கப்புறம் வந்து பற்றி எரிஞ்சதாக சொல்கிறாங்க. வீடியோ பதிவுகளாக தான் வருது. ஆக்சுவலாக இந்த கார் வந்து அவர் இப்போதைக்கு பயன்படுத்தலை. ஒரு மேபி பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரெண்டு ஒரு நாள் இருந்திருக்கும். ஏன்னா அவர் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்திருந்தார்னா இங்கிருந்து அந்த காரை சரி எடுங்க போகலான்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்காம். ஆனால் பர்டிகுலராக அந்த காரே வந்து இந்த மாதிரி திடீர்னு இப்படி வெடிச்சு வெடிச்சதுன்னா உள்ள டப்புன்னு வெடித்து ஒரு மாதிரி பற்றி பற்றி எறிவது என்பது ஒரு பரபரப்பான விசாரணை. சரி, மாஸ்கோனுடைய செய்தி ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து அசாசினேஷன் அட்டம்ப்ட், படுகொலை செய்வதற்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி இவங்க கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா, இரண்டு நாளைக்கு முன்பு ஜெலன்ஸ்கி வந்து பாரிஸில் போயிட்டு கொஞ்சம் ரஸ்கா குஸ்கான்னு பேசிகிட்டு இருந்தார் இல்லையா? அப்போ பேசும்போது புடின் அவர்கள் வந்து இன்னும் ரொம்ப நாள்லாம் உயிரோடு இருக்க மாட்டார், அவர் இறந்துருவார், காரணம் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு காரணத்தை எல்லாம் சொல்லி அந்த பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டி கூட வைரலாக இருந்தது. எல்லாமே புடின் அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தானே இதெல்லாம் நடக்கும், அவர் இறந்துருவார், அப்போ நான் பேசிக்கலான்ற மாதிரி சொன்னோன்னே அப்போ அவர் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறாரு, கரெக்டாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. சப்போஸ் அவர் பயணம் பண்ணியிருந்தாருன்னா என்ன ஆகிறது, அதுதான் அந்த கேள்வி வைத்திருக்காங்க. அதனால் ரஷ்யா முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதாவது இது ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்டாகவே இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் ஒரு காரில் பயணம் பண்ணலை, சப்போஸ் பயணம் பண்ணியிருந்தாருன்னா இந்த சம்பவம் வந்து எடா கூடமாக ஏதோ ஒன்று ஆயிருக்கும். அதனால் ஜஸ்ட் மிஸ் என்ற அடிப்படையில் இந்த விசாரணையை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணையின் அடிப்படையில் வேறு ஏதாவது எடா கூடமாக சம்பவம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ரஷ்யா தரப்பில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ ஜெலன்ஸ்கி இதுக்கப்புறம் என்ன பதிலறிக்கை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம் நம்ம. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடந்த மூன்று நாட்களாகவே உக்ரைனுக்குள்ளார பெரிய தாக்குதல்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு ட்ரோன் தாக்குதல் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. நேற்று கூட பாருங்கள், கார்கியோ பகுதியில் பெரிய ஒரு ட்ரோன் அட்டாக் நேற்று இரவு முப்பது பேர் பக்கம் இன்ஜூர்டானதான் சொல்கிறாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்குன்றாங்க. ஒரு இருபத்தேழு வயசு மேன், அப்புறம் எழுபது வயசு ஓல்டு உமன், அவங்க ரெண்டு பேரோட உடம்பு வந்து க அந்த கட்டிடத்துக்கு அடியில் இருந்து நாங்கள் எடுத்தோம். உக்ரைனுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸோட ஜெனரல் என்ன சொன்னார்னா, ஒன்று வந்து ஹாஸ்பிட்டல்லே தாக்கல் நடத்தினாங்க, நிறைய கேஷுவாலிட்டிஸ் வந்து கரெக்டாக ஊசி போடும் போதே வந்து இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ப்ரைவேட் ரெசிடென்ஷியல் ஹவுசஸ், அப்புறம் medical facilities, commercial property, vehicle dam நிறைய வெஹிக்கிள் டேமேஜ் ஆயிருக்குன்னு நிறைய ஒரு பெரிய லிஸ்ட்டே வெளியிட்டிருக்காங்க. அதற்கு முந்தைய நாள் பதிவு தான் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நேற்று இரவு நடந்தது. அதற்கு முந்தின நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு தாக்குதல்னா டெனிப்ரோடெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டெனிப்ரோடெக்ஸில் பெரிய ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. அந்த ஹோட்டல்ஸில் நேட்டோனுடைய அஃபீஷியல்ஸ் ஒரு பத்து பேர் தங்கியிருக்காங்க போல். அந்த இடத்துல தாக்கல் நடத்தி அந்த பத்து பேர் இறந்து போனதாக ரஷ்யா தரப்பில் சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. இன்னும் உக்ரைன் தரப்பில் எதுவுமே சொல்லலை. ஆனால் ஜெலன்ஸ்கியோட அறைகோவல் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க, தா பதில் தாக்குதல் நடத்துறதுக்கு ஆயுதங்களை கொடுங்க, காசு கொடுங்க, காசை கொடுங்கன்னு தான் நிறைய கேட்பார். ஆனால் இந்த தடவை என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறமும் நீங்கள் ஐரோப்பா நாடுகள்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்தீங்க அப்படின்னா என்னாலாம் உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க முடியாது, நானும் ஓரளவுக்கு தான் கஷ்டப்படுவேன், வாங்க நீங்களும் இணைந்து நம்ம கொஞ்சம் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது, நம்ம இதுக்கப்புறம் ஒருங்கிணைந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் வேற நாங்கள் வேற இல்லை, இதுக்கப்புறம்லாம் பிரித்து பேசாதீங்க, இந்த பிரித்து பேசுறது எனக்கு பிடிக்காது, வாங்க ஒருங்கிணைந்து தாக்கல் நடத்தலாம், சீக்கிரமாக நம்ம அட்டாக் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்ன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக சாகி ட்ரோனை பயன்படுத்தி தான் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு இப்போ ஐரோப்பாவை கூப்பிடுறாங்க. ஐரோப்பா ஏற்கனவே தயாராக இருக்கிறாங்க, இப்போ ட்ராயரை போட்டுட்டு வாங்கப்பா போகலான்ற மாதிரி தயாராக இருக்காங்க. இப்போ அதனால் எந்த சூழ்நிலையிலும் அவங்க வேறு பீஸ் கீப்பர் அனுப்ப தயாராக இருக்கிறாங்கல்ல. இப்போ யூகே என்ன சொல்ல போகிறாங்க நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இல்லை அமெரிக்காவுக்கும் இன்னும் உக்ரைனுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இன்னும் ஒத்து வரவே இல்லை. மூன்றாவது நாட்களாக ஜெலன்ஸ்கி தொடர்ந்து நான்லாம் சைன் பண்ணவே மாட்டேன், அவங்க டொனேஷனாக தான் கொடுத்தாங்க, அதனால் எக்காரணத்தை கொண்டு நான் சைன் பண்ண மாட்டேன், அக்ரிமெண்ட் வேணால் நாங்கள் டிராஃப்ட் கொடுக்குறோம், அந்த டிராஃப்ட் அவங்க வேணால் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பார்க்குறேன், அப்படி இல்லைன்னா நான் எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்க மாட்டேன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. திடீர்னு இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஇஇ ஸ்பெக்ட்ரம்னு சொல்லிட்டு ஒரு சில பத்திரிகைகள்லாம் ஆக்சுவலாக ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து எல்லாமே ரஷ்யா வசம் போயிடுச்சு, இவங்ககிட்ட இருக்கிறதுலாம் ரொம்ப கம்மி தான், எதுக்கு அமெரிக்கா இந்த அளவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் இல்லாத வெற்று பூமிக்கிட்ட போய் அவங்க சைன் வாங்கி அது வேஸ்ட்டாக தான் போக போகுது, ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் சுத்தமாக இல்லை, அதை வச்சு அவர் கதை விட்டுட்டு இருக்காங்க, இவங்களும் நம்பிட்டு இருக்காங்க, அதனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்கிறாங்க. சப்போஸ் ரேர் எர்த் எலிமெண்ட் இல்லை, சுத்தமாகவே இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஐரோப்பா கூட உதவி பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் உஷாராயிடுவாங்க. ஏதோ அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அமெரிக்கா ஆசைப்பட்றாங்க, அவங்கள துரத்தி விட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக ஆட்டியாக போடலான்றதுனால அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது யூகே ஃப்ரான்ஸ்லாம் கொஞ்சம் இப்பயே கொஞ்சம் சைன் போடுறியா என்ன பண்ணுறன்ற மாதிரி லைட்டாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதுவுமே ஒரு சில பத்திரிகைகள் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இன்னும் முழுமையாக விசாரணை உத்தரவிடணும், எந்தெந்த பகுதி யாருக்கிட்ட கட்டுப்பாட்டில் இருக்குது, ஒருவேளை அது ரஷ்யா தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்கிறனால பிடிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்ற பல கேள்விகளை அந்த இடத்துல முன் வைக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவுக்கும் இன்னும் உக்ரைனுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இன்னும் ஒத்து வரல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலினுடைய தகவலுங்க. நேற்று ஈரான் வந்து மறுபடியும் கடுமையான ஒரு மிரட்டலை கொடுத்தாங்க. நீங்கள் வந்து இந்தியன் ஓஷனில் கொண்டு போய் வச்சாலும் சரி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு தான் நாங்கள் பொறுமையாக இருப்போம். சும்மா ப்ரெஷர் கொடுக்குறேன் அதை கொடுக்குறன்ற பேர்லாம் வந்து எங்களை மிரட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா முடிச்சிடுவோம். அதாவது எங்களுக்குன்னா கூட பத்து பேஸ், உங்களுக்கு நூறு பேஸ் இருக்குது, முடிச்சிடுவோம், எல்லாத்தையும் முடிச்சிடுவோம், எங்கேருந்தாலும் சரி போய் தாக்கல் நடத்தி அடிச்சிருவோன்றாங்க. ஆக்சுவலாக நம்ம அந்த வரைபடத்தை பார்க்குறோம் இல்லையா, இந்தியன் ஓஷனுக்கும் எங்கள் தீவு ஒரு குட்டி தீவு ஒன்று சொன்னோம் இல்லையா, கார்சியோன்னு சொல்லிட்டு டியாகோ கார்சியோவுக்கும் ஈரானுடைய எண்டு பகுதிக்குள்ள தொலைவு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர். அப்போ ஈரானுடைய அதிகபட்ச மிசைல்ஸ் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மைல் வரைக்கும் தாக்கல் நடத்தும். சாகி ட்ரோன் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்குமே நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக ஈரானுடைய எண்டு பகுதியிலேருந்து தான் இவ்வளோ தொலைவு. சப்போஸ் அவங்க இந்த எண்டில் இவங்க இராணுவ பேஸ் இல்லை, கொஞ்சம் உள்ளதாக இருக்குது, இஸ்பஹான் அந்த சுற்றி அங்கே அந்த பகுதியில் தான் இருக்குது. ஒரு இரநூறு கிலோமீட்டர் உள்ளே உள்ளே இருந்ததுன்னா அதை ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். சரி, ரீச் ஆனாலுமே அந்த டிஸ்டன்ஸ் ட்ராவல் இருக்கு இல்லையா, அந்த டிஸ்டன்ஸ் ட்ராவலை வச்சு அவங்க ஈஸியாக இடைமறுத்து தாக்கல் நடத்திடுவாங்க அமெரிக்கா தரப்பில். அதனால் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஈரான் மீது தாக்கல் நடத்துகிறத உறுதி செஞ்சுருக்காங்க அமெரிக்கா. இதில் நான் எந்த இடத்துலனாலும் உறுதியாக சொல்ல முடியும். அதனால் ஈரானும் கொஞ்சம் பதிலுக்கு தயாராக தான் இருக்காங்கன்னு தோணுது. ஆனால் அவங்க எப்படி பதில் தாக்கல் நடத்த போகிறாங்கன்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை காட்டுறேன். நான் இந்தியன் ஓஷன் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக சீனாவுக்கு சேர்த்தி தான் வைத்திருக்காங்க. அங்கே தென்கொரியாவில் அமெரிக்கானுடைய ட்ரூப் வந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ட்ரூப் இருக்காங்க. அங்கே நாலு பேஸ் இருக்குது அமெரிக்காவது மேஜர் பேஸு. ஜப்பானில் ஐம்பத்தி மூணாயிரம் ட்ரூப் இருக்காங்க. மொத்தம் அமெரிக்கா ட்ரூப்பு அஞ்சு பேஸ் இருக்குது, அமெரிக்காவோட பேஸு. தைவானில் இன்னும் ப்ரெசன்ஸ் எதுவுமே இல்லை, பட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஏதாவது மிசைல்ஸ் ட்ரைனிங் அது மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்தியாவில் நோ பேசஸ் எதுவுமே இல்லை, பட் ஜாயின்ட் எக்ஸசைஸ் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாய்லாந்தில் நூற்றி எட்டு ட்ரூப் இருக்காங்க. அதில் நாலாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் இன் கோப்ரா கோல்டு எக்ஸசைஸ்லாம் நிறைய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்புறம் பிலிப்பைன்ஸில் நாற்பத்தி ஆறு ட்ரூப்பு, ஆனால் வருஷம் வருஷம் ஆனுவல் எக்ஸசைஸ் அந்த இடத்துல பண்ணிட்டுக்கிறாங்க. குவாம்ன்ற பகுதியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி நானூற்றி ஐம்பத்தி மூணு ட்ரூப் இருக்காங்க. அப்புறம் சிங்கப்பூரில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தோரு ட்ரூப் இருக்காங்க. அப்புறம் டியாஜோ கார்சியாவில் இப்போ ஆயிரத்தி எழுநூறு ட்ரூப் வந்து அவசர அவசரமாக ஃபுல் பிளஜராக ஃபுல்லாக தயாராக இருக்கிறாங்க பிரிட்டிஷோட சேர்த்தி. அப்புறம் வேக் ஐலாண்டில் ஒரு நூற்றி நாலு, ஆஸ்திரேலியாவில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, ஹவாய் தீவில் ஒரு முப்பத்தி ஆறாயிரம் பேர் இப்போ ஆக்டிவில் இருக்காங்க. நியூசிலாந்தில் ஒரு நானூறு பேர் இருக்காங்க. இது எல்லாமே இந்த சீனா, சீனா ஒட்டி இந்தியா, இந்தியா ஒட்டி இருக்கக்கூடிய இந்தியன் பசிபிக்கில் மட்டுமே ஒரு லட்சம் வீரர்கள் ஆல்மோஸ்ட் இந்தியா தரப்பில் வந்து, இந்தியான்ற பாருங்க அமெரிக்கா தரப்பில் இருக்காங்க. அதனால் இந்த ஒரு தாக்குதல் நிகழும் பட்சத்தில் பதிலுக்கு பதில் நடந்தது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய படைகளும் அவசர அவசரமாக மற்ற இடத்துக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்னது எல்லாமே இதுக்கு முன்னாடி நான் மிடில் ஈஸ்ட் மட்டும் இல்லாமல், மிடில் ஈஸ்டில் கொண்டு வந்தோம்னா அது வேறு படைகள் இருக்குது. மிடில் ஈஸ்ட் இல்லாமல் அந்த இந்தியன் பசிபிக் ப்ளஸ் வந்து தென்சீன கடல் பகுதி அந்த சுற்று வட்டார பகுதியில் மட்டுமே இவ்வளோ வீரர்கள், ஒரு லட்சம் வீரர்களுக்கு மேலே நிலைநிறுத்திருக்காங்க. இத்தனை பேஸ் இருக்குது நான் சொல்ல முடியும். நம்ம நேற்று கூட பிலிப்பைன்ஸ் போயிட்டு பீட்டர் ஹெக்செத் அவர்கள், யார் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி, என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு என்எஸ்எம் கொடுக்குறேன். என்எஸ்எம் அப்படின்னா மல்டி மிசைல் க்ரூஸ் மிசைல்ஸ் வந்து கொடுக்குறேன். இது வந்து நூறு நாட்டிக்கல் மைல்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு ஷிப்பாக இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சி ஈஸியாக லொக்கேட் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணிவிடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கொடுக்குறேன்னா அங்கே இன்னும் கொஞ்சம் பூஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. அப்போ பிலிப்பைன்ஸும் வந்து தயார் நிலைமையில் இருக்காங்க. பிலிப்பைன்ஸை முடிச்சுட்டு மனுஷன் நேராக போயிட்டு ஜப்பானுக்கு போயிருக்கிறாங்க. ஜப்பான்லேயும் போயிட்டு அவங்களுக்கு ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ்லேருந்து வேறு என்னென்னலாம் டிஃபென்ஸ் லெவலில் நம்ம சீனாவுக்கு எதிராக பண்ண முடியும்னு சொல்லிட்டு அங்கேயும் பெரிய அளவுக்கு வந்து ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சீனா வந்து பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கிறதுனால அது ஏதாவது ஒரு பண்ணுவதற்கு, ஏதாவது போர் சூழல் உருவாக்குவதற்கு இந்த மாதிரி முயற்சிகளை தொடர்ந்து அமெரிக்கா பண்ண தான் முடியும். தைவான்கிட்டையும் ஒரு பிட்டை போட்டாங்க. தைவான் நீங்கள் உங்களுடைய லாய்ச்சிங் டீ இருக்கிறார் இல்லையோ, அந்த லாய்ச்சிங் டீ கூட இருக்கிற பாதுகாவலர்களே நிறைய சீனாவுக்குள்ளோ வேலை பார்க்குறாங்களாமே. எந்த எந்த டைம் அவர் காலைல எந்திரிக்கிறார், எப்போ பாத்ரூம் போகிறார், என்ன கம்ப்ளீட் தகவல் சீனா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க தைவான் அப்படின்னு அங்கே ஒரு பிட்டை போட்டாங்க. இப்போ தைவானுடைய லாய்ச்சிங் டீ வந்து நினச்சி பார்த்துப்பார், ஆஹா என்னப்பா இது பெரிய சோதனையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துருப்பார். அங்கே தைவானுடைய சூழ்நிலையும் கூட இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவலும். அப்படியே அதை முடிஞ்சு நம்ம இங்கே சிரியா கிட்ட வந்தோம் அப்படின்னா அந்த சிரியானுடைய பேஸ் பால்மேரான்னு சொல்லுவாங்க, டி ஃபோர் ஏர்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை இஸ்ரேல் எந்த அளவுக்கு சேதப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சேதப்படுத்தி வச்சுருக்காங்களாம். அவ்வளோ சீக்கிரம் துருக்கியால் அதை ரெக்கவரி பண்ணி மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்துறதுக்கே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுமா, அந்த அளவுக்கு சேதாரம் பண்ணி வச்சுருக்காங்களாம். மறுபடியும் உறுதி செஞ்சாங்கன்னா இஸ்ரேல் மறுபடியும் அந்த இடத்துல தாக்கல் நடத்துவதற்கான திட்டத்தில் இருக்காங்கன்றத ஒரு ஒரு பகீர் தகவல், பகீர் தகவல்னு வச்சுக்கோங்க அதை. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஹிஸ்புல்லானுடைய ஜெனரல் செக்ரட்டரி குவாஷம் அவர்கள், நியாம் கோஷம் அவர்கள் வந்து நேற்று இரவு பேசிட்டார். இந்த தடவையில் வெகுண்டு எழுந்துட்டார். போதும், நாங்கள் லெபனானை நம்பினது போதும், அமைதி ஒப்பந்தத்தை ஒப்பந்தத்தை நம்பினது போதும், தொடர்ந்து எதிரிகள் எங்கள் மீது தாக்கல் நடத்திட்டே இருந்தாங்கன்னா we have a no choice, எங்களுக்கு நோ சாய்ஸ், அவ்வளோதான், நாங்கள் குட் பாய்ஸாக இருந்தது போதும், பேட் பாய்ஸாக மாறிடுவோம், தாக்குதல் இறங்கிடுவோம், we cannot accept, நாங்கள் தொடர்ந்து இந்த தாக்குதலை அக்செப்ட் பண்ணவே மாட்டோம். ஸோ லெபனான் அரசாங்கம் முடிஞ்சால் தடுக்க முடிஞ்சால் தடுங்க, இல்லையா எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் மறுபடியும் நாங்கள் தாக்குதலை இறங்க போகிறோன்றாங்க. ஐயா அந்த பிரச்சனை மட்டும் இல்லை, உலகத்தின் இரண்டாவது தலைவரே சீண்டிட்டார். யார்? நேற்று லெபனானுடைய எல்லை பகுதியில் யூனிஃபில், யூனிஃபில்ல வந்து குறிப்பாக பிரான்ஸுடைய பெட்ரோல் இருக்குது. யூனிஃபில்னா அந்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நார்த்தன் பகுதியில் இன்னுமே அமைதி படைக்குழு, அமைதி ஐநானுடைய அமைதி படைக்குழு அந்த இடத்துல இருக்குங்க. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் அந்த எல்லை பகுதியில் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல. அங்கே கரெக்டாக பிரான்ஸினுடைய பெட்ரோலை பார்த்து, அது ரொம்ப முக்கியம், பிரான்ஸினுடைய பெட்ரோலை பார்த்தோன்னே சுடு சுடு சுடுன்னு தீபாவளி பட்டாசு சொல்கிற மாதிரி டம்மு டம்மு டம்முன்னு சுட்டுருக்குறாங்க. கொஞ்சம் வார்னிங் மாதிரி சொல்லியிருக்காங்க, காயம்லாம் எதுவும் அடையலை. ஆனால் இப்போ பிரான்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, அவ்வளோ இலக்காரமானாங்க, அது எப்படி நீங்கள் எங்கள் வீரர்களை பார்த்தா மட்டும் அங்கே சொல்கிறது இங்கே சொல்கிறது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஆ இல்லை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பிரான்ஸ் தரப்புல கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்காங்க. தொடர்ந்து பிரான்ஸை நேரடியாகவே சென்றாங்க இஸ்ரேல். என்னன்னு தெரியல, நேற்று அமெரிக்காவும் பிரான்ஸும் கொஞ்சம் வார்னிங் கொடுத்துருக்காங்க. சமீப காலமாக பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்களுடைய பங்களிப்பு அந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம நேற்று ஒரு சில பகுதிகள் காசாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலும் மற்ற பகுதியிலும் வந்து இஸ்ரேல் வீடியோ பதிவுகளாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க காசாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலில். காசானுடைய பொலிட்டிக்கலினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் காசாவில் வெளியில் இருக்கிறாரு, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போது நிலைமைக்கு நாங்கள் சீஸ்பயர், எகிப்தும் கத்தாரும் இடையில் நின்று பேச பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னா நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராக இருக்கோம், சம்மந்தப்பட்ட நாடு இஸ்ரேலுக்கிட்ட நீங்கள் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. இஸ்ரேல் தான் ஒரே போடாக போட்டாங்களே, அவங்க எல்லா கைதிகளையும் விடுதலை பண்ணுறதுன்னா பண்ணுங்க, இல்லைன்னா பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஹமாஸ் தரப்புலையும் எகிப்து கத்தார்லாம் ஒரு ட்ரை பண்ணுறாங்க இஸ்ரேலுக்கிட்ட. இஸ்ரேல் வந்து ஒரே ஒரு வார்த்தை, நெகோசியேஷன்லாம் டிசார்ம் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் இல்லை, அதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைன்னு இருக்காங்க. எமினி ஹவுதிகள் மறுபடியும் கிளைம் பண்ணியிருக்காங்க, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது தொடர்ந்து நாங்கள் cruise missiles, drone, naval asset மீது என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் தொடர்ந்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டே இருக்கிறோம், நிச்சயம் எங்களுடைய இலக்குகள் அடையும், வெற்றி அடைந்தே தீர்வோம்ன்ற மாதிரியாக சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம் அப்படின்னா ஐநா ஐநா வந்து என்ன சொல்கிறா, குறிப்பாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO இருக்காங்க இல்லையா, WHO வந்து ஒரு ஆறுநூறு மில்லியனுக்கு மேலே பட்ஜெட் ஷார்ட்டேஜ் இருக்குது. இந்த பட்ஜெட் ஷார்ட்டேஜ்னால எங்களால் போதிய அளவுக்கு ஃபேக்கல்ட்டிஸுக்கெல்லாம் சேலரி கொடுக்க முடியல. அதனால் நிறைய பேர் நாங்கள் லே ஆஃப் பண்ணுறதெல்லாம் இருக்கோம். நிறைய பேர் இப்போ டொனேஷன் கொடுக்கறதுக்கே ரொம்ப தயங்குறாங்களாம். அமெரிக்கா வெளியேறினதுக்கப்புறம் நம்மளுக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு நினச்சிக்கிறாங்களாம். அதனால் கொஞ்சம் ஃபண்டிங் கொடுங்க மக்களே அப்படின்றாங்க. சரி, கொடுத்துற வேண்டியது தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு. அதான் சீனா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, ஏற்கனவே சீனா மேக்ஸிமம் ஃபண்டு கொடுக்குறாங்கல்ல, இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கேளுங்கெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாம் அங்கே ஜெலன்ஸ்கி கிட்ட கேளுங்க, நிறைய வச்சுருப்பார், அவர் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நூறு பில்லியனே டொனேஷன் வாங்குற ஆளுங்க அவர். அமெரிக்கா நூற்றி இருபது பில்லியனுக்கு மேலே அது டொனேஷனாக தான் கொடுத்தாங்கன்னு சொன்ன ஆள் அவர். அதனால் அவர்கிட்ட நிறைய ஃபண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்கான்னும் போது அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இந்த போராட்டக்களம் ஹமாஸுக்கு ஆதரவான அந்த போராட்டம்லாம் பண்ணாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்டோட இமேஜ் எல்லாம் எடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட மேட்ச் பண்ணி அதை ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் இப்போ விமான விமான நிலையத்தெல்லாம் போனோம் அப்படின்னா ஃபேஸை ஸ்கேன் பண்ணுவாங்கல்ல, அப்படி ஸ்கேன் பண்ணும்போதே செலக்டடா ரிஜெக்டடா அப்படின்றது வந்துருமா. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்டை யாரெல்லாம் ஹமாஸுக்கு ஆதரவான பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் முன்னெடுத்தாங்களோ அவங்க நாடு கடத்துறதுல ரொம்ப குறியாகிறாங்க. அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. நேற்று கூட கொலம்பியானுடைய யூனிவர்சிட்டிக்கு வெளியில் அங்கே காலித்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி கொலம்பியா யூனிவர்சிட்டியுடைய மீட்டிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் பண்ண ஒரு நபர், அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கின ஒரு நபர், அவரை கைது பண்ணிட்டாங்க. எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க என்னன்னு இன்ன வரைக்குமே தகவல் கொடுக்கல. அதனால் அவருக்கு ஆதரவான ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் தலைவர் காலித்தே நீங்கள் கொடுக்கலன்னும் போது நான் இதுக்கப்புறம் எங்களுக்கு பட்டமாவது ஒன்றாவது கிழிச்சி எறிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பட்டத்தையும் இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் வாங்கின பட்டம் இனி எங்களுக்கு தேவையே இல்லை, அவரை விடுதலை பண்ணால் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி பட்டத்தை வந்து கிழிச்சி எறிஞ்சிருக்காங்க. நீங்கள் ஜெராக்ஸாக ஒரிஜினலான்னு கேட்டுறாதீங்க, ஒரிஜினல் தான் சொல்லியிருக்காங்க. தனது ஒரிஜினல் பட்டத்தையே இதுக்கப்புறம் எங்களுக்கு பட்டமே தேவையில்லைன்ற அளவுக்கு கிழிச்சி எறிஞ்சிருக்காங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்ட்டு. சரி, அதே போல் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கிறது. அதாவது ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையில் ஈடுபடும் போது, குறிப்பாக பெண்கள் வந்து இந்த கித்தார் கிட்டார்னா அந்த மியூசிக் டைன் டைன் வாசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி மியூசிக்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது சொல்லிட்டு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் உடைக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் குழு, ஒரு நாலு பேர், அவங்க பேர் வந்து யாஸ்மின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவுக்கு இங்கேருந்து போகிறாங்க. அமெரிக்கா அடைக்கலம் கொடுத்தது அப்போ. ஆனால் இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் வந்ததுக்கப்புறம் இல்லை இல்லை நாங்கள் அடைக்கலத்தை வந்து ரிவோக் பண்ணுறோம், ஒன்று நீங்கள் ஆப்கானிஸ்தான் போங்க, இல்லை நீங்கள் பாகிஸ்தானுக்கு போயிடுங்க, உங்களை நாங்கள் நாடு கடத்த போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் ஏற்கனவே டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் இருக்கிறவங்களே ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்திட்டு இருக்காங்க. அதனால் அது கொஞ்சம் நாடு கடத்துறதுல இன்னும் ரெண்டு ஒரு நாளில் பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா ஒரு சில நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்கன்றது தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக அது பிடியை வந்து இருக்கிறாங்க. ஏன்னா போன பிப்ரவரியில் இங்கே இங்கிலாந்துலேருந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு ரெண்டு பேர் வராங்க. அதாவது பிராவி, இன்னொருத்தர் வந்து பீட்டர்னு சொல்லிட்டு, பிராவி அண்ட் பீட்டர். இவங்க இரண்டு பேரும் ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போகும்போது திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. அவங்கள கைது பண்ணி கொண்டு போயிட்டு சிறையில் அடைச்சிட்டாங்க. ஏன்னா உளவு வேலைகள் வந்துட்டாங்கன்றதுனால. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க, முடியல. அப்புறம் இடையில கத்தார் தான் ஓடி வந்து பேச்சுவார்த்தைலாம் நடத்தி அவங்கள வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுவே அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு கோபம், எங்கள் சிட்டிசனே நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்களான்ற மாதிரி. கொஞ்ச நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் தாலிபானுடைய இன்டீரியர் மினிஸ்டர் அவருடைய தலைக்கு வந்து பத்து மில்லியன் ரெவார்டு வந்து வச்சுருக்காங்க. குடிச்ச குறிப்பாக அவரை பிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு எதுக்கு பிடிச்சி கொடுக்குறீங்க, அதான் டிவியில் பேட்டியே கொடுக்குறாரு, தெள்ள தெளிவாக தெரியுது. இதில் வேறு நீங்கள் பிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு பத்து மில்லியன்னா டிவி பேட்டியை பார்த்தா நம்ம கூட தான் ஈஸியாக சொல்ல முடியும் எந்த இடத்துல இருக்கிறாருன்ட்டு. அதனால் அவருடைய தலைக்கு வந்து பத்து மில்லியன் வே விலை பேசியிருக்காங்க. அவரையும் தடை செய்யப்பட்ட தீவிரவாதி லிஸ்ட்டில், ஏன்னா குறிப்பாக எங்களுடைய அமெரிக்கான சோல்ஜர்ஸ் அதிகமாக கொன்னது அவர் தான் அப்படின்ற அடிப்படையில் இருக்காங்க. ஸோ அவர் மீது ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கும் பட்சத்தில் மேபி அவங்க ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆப்கானிஸ்தான் மட்டும் இல்லை, கத்தார் வந்து இடையில பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தா கூட இதில் இன்னொரு நாடு ரொம்ப மேஜராக பண்ணுவாங்க. எல்லா நாட்டிலையும் தனது படைகளை நிறுத்துறதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க யூஏஇ. குறிப்பாக யூஏஇ என்ன பண்ணியிருக்காங்க, ஏமனில் வந்து பேக்கட் ஃபோர்ஸ் ஒன்று நிறுத்தினாங்க. ஹாதி கவர்மெண்ட் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இனிஷியலாக பண்ணாங்க, அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்புறம் லிபியாவில் என்ன பண்ணாங்க, எல்என்ஏன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ஸை வந்து உருவாக்குனாங்க, அது இதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் சூடானில் பார்த்தோம்னா ஆர்எஸ்எஃப் ஃபோர்ஸஸ் இருக்குது, அதுக்குமே யூஏஇ தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்கடு கொடுத்துட்ருக்காங்க. அதையும் ஆல்மோஸ்ட் இப்போ சூடான் அரசாங்கம் கொஞ்சம் நிறைய முன்னேறிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் சொமாலியாவில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு பேக்கடு ஃபோர்ஸ் இருக்காங்க. சிரியாவில் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி ஆன்டி ஆசாத் ரீஜனுக்கு பெரிய அளவுக்கான பேக்கடு ஃபோர்ஸ் நிறுத்தியிருக்காங்க. ஸோ இரண்டு நாடுகள் மிடில் ஈஸ்டில், ஒன்று வந்து கத்தார் அமைதியை ஒரு பக்கம் விரும்பினா கூட யூஏ என்ன பண்ணுறாங்க, சைலண்ட்டாக இந்த மாதிரியான நாடுகளுக்கு ஒரு படையவே உருவாக்கி அமெரிக்காவுக்கு டஃப் கொடுக்குறாங்க. யார்? யூஏஇ. அவங்க மட்டும்தான் யூஎஸ்ஐடு மூலிமா உருவாக்கி ஆப்போனன்ட் பார்ட்டி எல்லாம் உருவாக்க முடியுமா, என்னால் முடியாதான்ற மாதிரி யூஏஇ தொடர்ந்து பெரிய அளவுக்கான நிதிகளை இந்த மாதிரி குழுக்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க யூஏஇன்னு சொல்ல முடியுது. மிடில் ஈஸ்டில் நடந்த நிகழ்வுகள். அமெரிக்கா தொடர்ந்து, அமெரிக்காவுடைய தகவல், இந்தியாவும் அமெரிக்காவும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஏப்ரல் இரண்டாம் தேதி டேரிஃப் பெரிய அளவுக்கு விதிக்க போகிறாங்க இல்லையா, அந்த டேரிஃபை எப்படிலாம் தவிர்க்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம், என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள்ன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நமது பக்கத்து நான் நேபாளில் பெரிய அளவுக்கான மக்கள் போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த போராட்டத்தில் இரண்டு பேர் இறந்து போயிருக்காங்க, நூற்றி பதினோரு பேர் வந்து இன்ஜூர்டாக இருக்காங்க. இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்தின் இப்போ இருக்கக்கூடிய ஆள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தொடர்ந்து எங்களுக்கு ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேபாள் மட்டும் பார்த்தோன்னா கடந்த பதினேழு வருஷத்தில் பதினாலு தடவை அரசாங்கம் மாறி இருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நிலையான ஆட்சி கொடுக்குறாங்கன்றது தெரியுது நம்மளுக்கு. ஃபைனலாக இந்த வீடியோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் கிரீன்லாந்து கிரீன்லாந்து ஒன்றே ஒன்று சொல்லிட்டாரு, அதாவது தேவைப்பட்டால் நாங்கள் இராணுவத்தை அனுப்பியும் கிரீன்லாந்தை எங்களால் கைப்பற்ற முடியும், ஆனால் இப்போ அது ஆப்ஷன் இல்லை, அந்த ஆப்ஷனை வர வச்சிடாதீங்க அப்படின்னு டென்மார்க்கையும் கிரீன்லாந்தையும் மிரட்டி இருக்கிறார் ட்ரம்ப்பு. அப்போ நீங்கள் இராணுவத்தை அனுப்பி கைப்பற்றிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் எப்படி நாட்டாம பொசிஷனில் மற்ற நாடுகளில் போயிட்டு தீர்ப்பு சொல்ல முடியும்? முடியாதுல்ல. நீங்கள் முதல்ல யோகியமான்னு கேட்பாங்க. யார்? அமெரிக்காவை பார்த்து கேட்பாங்க, நீங்கள் யோகியமா எங்களுக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்ல வந்துட்டீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சொல்லுங்கள் நீங்களே. ட்ரம்ப் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லலாமா என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பேசிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.